ஏங்க, மழைக்காலம் வேற வரப்போகுது. நான் மழைக்காலத்துக்கு உணவு சேகரிக்கிறேன். நீங்க நம்மளோட வீட்டை தயார் பண்ணுங்க. ஆ சரி சோனா, நான் இந்த தடவை மூங்கில் வைக்கோல்லாம் வச்சு வீடு கட்ட போறேன். அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டுக்குள்ள மழை தண்ணி வராது, பாதுகாப்பாகவும் இருப்போம். ஆ, இது ரொம்ப நல்ல ஐடியாங்க. ஏங்க, நீங்க சொல்ற மாதிரி வீடு கட்டணும்னா அது ஒருத்தரால மட்டும் கட்ட முடியாது இல்லைங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நம்மளோட பையனை பார்த்துக்கோ. வீடு கட்டுற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏங்க, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. ராஜு காக்காவை வேணும்னா உங்களுக்கு உதவிக்கு கூப்பிட்டுக்கோங்க. அப்புறம் உங்களால ரெண்டு மூணு நாள்ல வீடு கட்டிட முடியும்ல. ஆ சரி, நான் அப்படியே செய்றேன். நான் அப்ப ராஜு காக்கா கிட்ட போறேன். நம்ம காட்டிலேயே நம்ம வீடு தான் பாதுகாப்பா இருக்கிற மாதிரி ஒரு வீடை கட்ட போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போனது. டூட்டு காக்கா கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு கிளையில ராஜு காக்காவும் தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு டூட்டு காக்காவும் அங்க போனது.
ராஜு, ராஜு எழுந்துருடா. உனக்கு மட்டும் இன்னும் விடியலையா என்ன? எழுந்துரு.
இவ்வளோ காலையிலே என்னை யார் எழுப்புறது?
அட ராஜு, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு. மதியம் பன்னெண்டு மணி ஆகுது. இது உனக்கு காலையிலையா? எழுந்துரு ராஜு, நான் தான் உங்க அண்ணன் வந்திருக்கேன், டூட்டு.
அட டூட்டு அண்ணா, நீங்களா? ஆமா, என்ன விஷயம்? என்னை பார்க்க இங்கே வந்திருக்கீங்க?
காட்டுலயும் மழை காலம் வேற வரப்போகுது. எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வீடு தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதான் என்னோட வீடை தயார் பண்ண போறேன். சோனா காக்கா வேற குட்டி காக்காவை பார்த்துக்கணும். அவ தான் உன்னை உதவிக்கு கூப்பிட்டுக்க சொன்னான். அதான் உன்னை உதவிக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். சரி வா போலாம்.
ஆ சரி, சோனா அண்ணியே சொன்னாங்களா? அப்ப சரி, நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அண்ணா.
ஆ சரி சரி, வா சீக்கிரம் போலாம், நிறைய வேலை இருக்கு.
ராஜுவும் டூட்டு காக்காவும் எல்லா பொருட்களும் எடுக்கிறதுக்காக போனாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் அங்க மூங்கிலும் வைக்கோலும் இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே அதை கட்டி எடுத்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு மூணு நாட்கள்லயே அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மூங்கில் வைக்கோல்லாம் வச்சு சூப்பரான பாதுகாப்பான வீடை தயார் பண்ணாங்க.
ஏங்க சூப்பருங்க, நீங்க சொன்ன மாதிரியே சூப்பரா பாதுகாப்பா வீடு கட்டியிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க.
அப்ப ராஜுக்காகமும் கிளம்பலாம்னு இருந்தது. டூட்டு அண்ணா, சரி நான் கிளம்புறேன். அதே சமயம்னு பார்த்து லோனா பாட்டியும் அங்க வந்தாங்க. வாவ் டூட்டு காக்கா, இவ்வளோ பெரிய வீடு அழகா கட்டியிருக்க. ஆமா, இங்க தூங்கு மூஞ்சி காக்கா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏ சோம்பேறி காக்கா, உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு தான் ஒரு வேலையும் இருக்காதே, எப்பவும் தூங்கிட்டே தானே இருப்ப.
அட லூனா பாட்டி, அப்படிலாம் இல்லை. இந்த வீடு இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா அதுக்கு காரணமே ராஜு தான். ராஜு எனக்கு உதவி பண்ணதுனால தான் நான் இவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்கேன். ராஜு மட்டும் இல்லைன்னா என்னால் இவ்வளோ பாதுகாப்பான வீடை கட்டியிருக்கவே முடியாது.
லூனா பாட்டியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஐயோ, நான் என்ன சொல்லிட்டேன், அவசரப்பட்டுட்டேனே. சரி, எப்படின்னா அந்த ராஜு காக்காவை வச்சு என்னோட வீட்டை முழுசா தயார் பண்ண வச்சிட வேண்டியதை தான்.
அட லூனா பாட்டி, என்ன ஆச்சு?
ராஜுவா உன்னோட வீட்டை தயார் பண்ணது? ராஜுக்கு எவ்வளோ நல்ல மனசு பாத்தியா? டூட்டு காக்காக்கு எவ்வளோ அழகான வீட்டை தயார் பண்ணி கொடுத்துருக்கு. என் செல்ல ராஜு, நான் உன்னோட பாட்டி மாதிரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன். ஆ சரி லூனா பாட்டி. சரி டூட்டு அண்ணா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அட லூனா, நீ என்ன வேலை செஞ்சிட்ட? இப்ப ராஜுவும் போயிட்டா எப்படி உன்னோட வேலையை முடிக்க முடியும்? ஆ நானும் கிளம்புறேன், என்னோட வீடு வேற தயார் பண்ணணும். டூட்டு காக்கா, நீங்க ரெண்டு பேரும் உஷாரா இருக்கீங்க. என்னோட வீட்டை யார் தயார் பண்ண உதவி பண்ணுவாங்க?
அட லூனா பாட்டி, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதான் ராஜு காக்கா இருக்குல்ல, அவன் உங்களுக்கு உதவி பண்ணுவான்.
ஆ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒரு கட்டு தானியம் கொடுங்க, நான் உங்களோட வீடை முழுசா ரெடி பண்ணி தரேன். ஆ சரி சரி, நான் தரேன். எப்படியோ லூனா பாட்டியும் இனிக்க இனிக்க சென்டிமெண்டா பேசி எப்படியோ ராஜு காக்காவை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சது. ராஜுவும் கொஞ்சம் கொஞ்சமா லூனா பாட்டிக்கு வீடு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. ராத்திரியும் ஆச்சு. ராஜுவும் லூனா பாட்டி வீட்டை தயார் பண்ணி முடிச்சிருந்தது. லூனா பாட்டி, நான் உங்களோட வீட்டை தயார் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு கட்டு தானியம் தாங்க. நான் வீட்டுக்கு சீக்கிரம் திரும்ப போகணும், எனக்கும் ரொம்ப பசிக்குது. என் செல்ல ராஜு, என்னோட வீட்டில் கொஞ்சம் கூட உணவு இல்லை, ராத்திரி வேற ஆகிடுச்சு. நீ ஒரு வேலை பண்ணு, இப்போ நீ வீட்டுக்கு போ, வெடிஞ்சாதான் நான் உனக்கு உணவு எடுத்துட்டு வந்து வீட்டுக்கே வந்து தரேன். சரி லூனா பாட்டி, நான் போறேன். ராஜுவும் அங்கிருந்து பறந்து அதோட வீட்டுக்கு வந்தது. அது கிட்ட இருந்த கொஞ்சம் தானியத்தை சாப்பிட்டு தூங்க ஆரம்பிச்சது. மறுநாளும் விடிஞ்சது. மீனு, சின்னு, மைனா மூணு பேருமே ராஜு காக்கா வீட்டுக்கு வந்தாங்க. ராஜு அண்ணா, ராஜு அண்ணா, எழுந்துருங்க. ராஜு எழுந்து பார்த்தது. அட, நீங்க மூணு பேரும் இங்க என்ன பண்றீங்க? நாங்க கேள்விப்பட்டோம், உங்களுக்கு தானியம் கொடுத்தா வீடு கட்டி தருவீங்களா என்ன? ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நீங்க எங்களோட வீட்டையும் கட்டி கொடுக்குறீங்களா என்ன? ஆமா, நான் உங்களுக்கு வீடு கட்டி தரணும்னா நீங்க மூணு பேரும் ஒரு ஒரு கட்டு தானியம் எனக்கு தரணும். ஆ சரி. தானியம் தரதுனால மீனும் சின்னும் மைனாவோட வீட்டை தயார் பண்ணி கொடுத்தது. ராஜு அதோட வீட்டுல படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தது. அப்ப சுந்தரவனம் காட்டு ரேடியோல இருந்து எல்லாருக்கும் அறிவிப்பு வந்திருந்தது.
சுந்தரவனம் காட்டு பறவைங்களா எல்லாரும் கேளுங்க. மழைக்காலம் ஆரம்பிக்க போகிறதுனால இன்னையிலிருந்து காட்டுல புயல் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதனால காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் அவங்களோட வீட்டுல பாதுகாப்பா இருக்க சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம்.
அடக்கடவுளே, என்ன இது? காட்டுல புயல் மழை பெய்ய போதா? சீக்கிரம் நான் என்னோட வீட்டை தயார் பண்ணணும். ஆனா என்னால மட்டும் என்னோட வீட்டை தனியா தயார் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜு காகமும் வீடு கட்ட உதவி கேட்டு டூட்டு காக்கா வீட்டுக்கு போனது. டூட்டு காக்காவோட வீட்டு கதவை தட்டுச்சு. டூட்டு காக்காவும் கதவை திறந்தது.
அட ராஜு, நீங்க என்ன பண்ற?
டூட்டு அண்ணா, என்னோட வீடு உடஞ்சி இருக்கு. நீங்க என்னோட வீட்டை தயார் பண்ண உதவி பண்றீங்களா
ஆ சரி, ஒரு நிமிஷம் இரு, நான் சோனா காக்கா கிட்ட சொல்லிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் சோனா கிட்ட போனது.
சோனா, நான் ராஜுவோட வீட்டை தயார் பண்ண உதவி பண்ண போயிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதான் உதவி பண்ணதுக்கு நம்ம கட்டு கட்டா தானியம் கொடுத்தோம்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் உங்க வீட்டை தயார் பண்ணியாச்சுல, அடுத்தவங்கள பத்தி உங்களுக்கு என்ன கவலை? இங்க பாருங்க, நீங்க எங்கேயும் போக தேவையில்ல. வர முடியாதுன்னு போய் உங்க தம்பிக்கிட்டேயே சொல்லுங்க.
இது எல்லாத்தையும் ராஜுக்காகவும் வெளியே கேட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சத்தம் இல்லாம அங்கிருந்து போயிடுச்சு. டூட்டு காக்காவும் வெளியே வந்து பார்க்கும்போது ராஜு காகமும் அங்கிருந்து போயிருந்தது.
அட, அதுக்குள்ள ராஜு எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிட்டா போலயே.
ராஜுவும் லூனா பாட்டி வீட்டுக்கு வந்தது. ஐயோ கடவுளே, எனக்கு உதவுங்களேன். அட ராஜு, என் செல்லம் நீயா? எனக்கு உடம்பு சரியில்லடா, அதான் உணவு தானியம் எடுத்துட்டு வந்து தர முடியல. சரிங்க லூனா பாட்டி, அதான் நான் இங்கேயே வந்துட்டேன்ல, இப்ப கொடுங்க தானியத்தை. அட ராஜு, உனக்கு காது கேட்கலையா என்ன? நானே உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், உடம்பு முடியாம பேசுறேன். வீடு கட்டி கொடுத்துட்டான்னு தானியம் கேட்டு வந்திருக்க, முதல்ல இங்கிருந்து போ. பாவம் ராஜுவும் எல்லா பறவைகிட்டையும் உதவி கேட்டுச்சு. அது உதவி பண்ண எந்த ஒரு பறவையும் திரும்ப ராஜுக்கு உதவி பண்ண முன் வரல. இதனால ராஜுவும் கோவம் அடைஞ்சது. அதனாலேயே மீனு, சின்னு, மைனா மற்ற பறவைங்க கிட்ட உதவி கேட்காம அதோட வீட்டுக்கு திரும்ப போனது. பறவைங்களா, நான் உங்களுக்கு உதவி பண்ணேன், ஆனா நீங்க யாருமே எனக்கு உதவி பண்ண வரல. நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க வீடு உங்களை விட்டுட்டு போயிடும். அப்ப புரியும் என்னோட அருமை. மறுநாள் விடிஞ்சது. எல்லா பறவைகளும் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போனாங்க. ராஜு, டூட்டு காக்கா, லூனா பாட்டி, மீனுக்குருவி, சின்ன குருவி, மைனா ஒரு ஒரு பறவைங்களோட வீட்டுக்கு நெருப்பு வச்சு கொளுத்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா பறவைகளும் உணவு எடுத்து திரும்ப வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது எல்லாரோட வீடும் பத்திக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஐயோ, என்ன ஆச்சு? எப்படி அவனோட வீடு இப்படி நெருப்புல பத்திக்கிட்டு எரியுது? ஐயோ இதை எல்லாத்தையும் மரத்துக்கு மேல ராஜு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தது.
ஐயோ குட்டி காக்கா, குட்டி காக்கா, என்னோட பையன். ஏங்க நம்மளோட பையன் வீட்டுக்குள்ளதான் இருந்தான்.
அட, நான் என்ன வேலை செஞ்சுட்டேன், கோவத்துல எல்லார் வீட்டுக்கும் நெருப்பு வச்சுட்டேனே. கொஞ்ச நேரம் கழிச்சு வானம் இருட்டி இடி இடிக்க ஆரம்பிச்சது. காட்டுலயும் மழை பெஞ்சு நெருப்பு எல்லாம் அணைஞ்சது. டூட்டு காக்கா வீட்டுக்குள்ள போய் பார்த்தது. ஆனா வீட்டுக்குள்ள குட்டி காக்காவே இல்ல.
அட குட்டி காக்கா எங்க போச்சு? வீட்லயும் இல்லையே.
அதே சமயம் குட்டி காக்காவும் குட்டி குருவியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
அட குட்டி காக்கா, என்னோட செல்லம், இவ்வளோ நேரம் நீ எங்கடா போயிட்ட?
அம்மா, நான் குட்டி குருவி கூட விளையாட போயிட்டேம்மா. மழை பெஞ்சதுனால என்னால வீட்டுக்கு வர முடியலம்மா. அதே சமயம் அந்த இடத்துக்கு மீன் குருவியும் வந்தது. குட்டி குருவியை பார்த்ததும் மீன் குருவியோட போன உயிர் திரும்ப வந்த மாதிரி இருந்தது. கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை எல்லாத்தையும் மேல இருக்க ராஜுவும் பார்த்துக்கிட்டு இருந்தது. அதோட மனசு கேட்காம எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டது. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க.
ராஜு, நாங்க எல்லாரும் உன்னை மன்னிச்சிட்டோம். திரும்ப வேலையை ஆரம்பிக்கலாமா?
அதுக்கப்புறம் ராஜுவும் ஒரு ஒரு பறவைங்களோட வீடை தயார் பண்ண உதவி பண்ணது. எல்லா பறவைகளும் சேர்ந்து ராஜுக்கு ஒரு வீடை தயார் பண்ணி கொடுத்தாங்க. சுந்தரவனன்ற காட்டுல மீன் குருவியும் டூட்டு காக்காவும் நல்ல நண்பர்கள். அவங்க ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்துல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. மீன் குருவியும் மாசமா இருந்தது. அதனால மீன் குருவிக்கு டூட்டு காக்கா உணவு எல்லாம் எடுத்துட்டு வந்து தரும். ஒரு நாள் டூட்டு காக்காவும் மீன் குருவி வீட்டுக்கு வந்தது. மீன் குருவி கிட்ட இப்படி சொன்னது.
மீனு, நான் நாளைக்கு என்னோட அக்கா வீட்டுக்கு போறேன். எங்க அக்கா ஏதோ பிரச்சனைன்னு என்னை வர சொல்லியிருக்கா. நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன். நான் வர வரைக்கும் நீ பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துருவேன்.
ஆ சரி டூட்டு அண்ணா, நான் என்ன பாத்துக்கிறேன், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மறுநாளும் ஆனது. டூட்டு காக்கா அதோட அக்காவோட வீட்டுக்கு பறந்து போனது. அதே சமயம் மீன் குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போனது. ஒரு இடத்துல மக்காச்சோளத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் ஒரு வேட்டைக்கார கழுகுன்னு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. வாவ், இந்த குருவி நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையில இது முட்டை வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த முட்டையில இருந்து குட்டிங்கெல்லாம் வந்துடும். அந்த குட்டிங்களை சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். நான் அந்த குட்டிங்களை சாப்பிட போறேன். அதுக்கப்புறம் நான் உணவு தேடி எங்கேயும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் மீன் குருவிய பின்தொடர்ந்து போனது. ஒரு நாள் மீன் குருவியும் மூணு முட்டை வச்சிருந்தது. அந்த இடத்துக்கு சின்ன குருவியும் வந்தது. மீனு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் வீட்டுக்கு பக்கமா கொஞ்ச நாளா ஒரு கழுகு சுத்திக்கிட்டு இருக்கு. நீ பார்த்து பத்திரமா இரு. நீ வேற இப்ப முட்டை வச்சிருக்க, அதான் நான் சொல்றேன். இதை கேட்டதும் மீன் குருவியும் பயந்துச்சு. என்னது, வேட்டைக்கார கழுகா, நான் என்னோட முட்டைங்களை தனியா விட்டுட்டு உணவு எடுக்க போனா அந்த சமயமா பார்த்து என்னோட வீட்டுக்கு வேட்டைக்கார கழுகு வந்து எல்லா முட்டைங்களை சாப்பிட்டுடும். இதுக்கு நான் எதுனா ஒரு வழி பண்ணணும். மறுநாள் மீனு குருவியும் லூனா பாட்டிய அதோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தது. லூனா பாட்டி, என்னோட வீட்டுக்கு பக்கமா ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. நான் உணவு எடுத்துட்டு வர வரைக்கும் நீங்க என்னோட முட்டைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க.
நீ கவலைப்படாத மீனு, நான் பாத்துக்கிறேன்.
லூனா பாட்டியும் மீனு குருவியோட முட்டைய பாத்துக்கிட்டாங்க. மீனு குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக போனது. மெல்லி கழுகும் ஜன்னல் வழியா மீன் குருவியோட வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தது. அட, அந்த குருவி முட்டை வச்சிருக்கா, அத காவல் காக்க இந்த கிழவிய விட்டுட்டு போயிருக்கு. குட்டிங்க வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு இவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் குருவியும் வீட்டுக்கு வந்தது. லூனா பாட்டி, லூனா பாட்டி, நான் வெளியே போன சமயத்துல அந்த வேட்டைக்கார கழுகு ஒன்னும் வரலல்ல?
அட மீனு, நீ என்ன இவ்வளோ பயப்படுற? அதான் நான் இங்க இருக்கேன்ல. என்னை மீறி எப்படி அந்த கழுகு உன்னோட முட்டைங்களை தாக்கிட முடியும்? நீ பயப்படாம இரு.
அப்படியே ரெண்டு மூணு நாளும் போனது. முட்டையில இருந்து குட்டிகளும் வெளியே வந்தாங்க. மூணு குட்டிகளையும் பார்த்து மீன் குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. அது வச்சிருந்த தானியத்தை எல்லாம் குட்டிங்களுக்கு கொடுத்தது. உணவு எடுக்கிறதுக்காக வெளியே போனா லூனா பாட்டி குட்டிங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வேட்டைக்கார கழுகு மீன் குருவி வீட்டுக்குள்ள போனது.
ஏ வேட்டைக்கார கழுகு, உனக்கு இங்க என்ன வேலை? முதல்ல இங்க இருந்து கிளம்பு. நீ முதல்ல இந்த குட்டிங்களை விட்டு தள்ளிப்போ, தள்ளி போன்னு நான் சொல்றேன்ல, போ.
என்னது, வெளியே போகணுமா? வெளியே போறதுக்கா நான் இங்க வந்திருக்கேன்? உங்களை சாப்பிட்டு மேல அனுப்புறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டைக்கார கழுகும் லூனா பாட்டியை தாக்க ஆரம்பிச்சது. அடிச்சு லூனா பாட்டியை கொன்னு போட்டது. அதுக்கப்புறம் மீன் குருவியோட ஒரு குட்டியை எடுத்து கொன்னு சாப்பிட்டது. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த குருவி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல சாப்பாடா சாப்பிட்றேன். என்னோட வயிறே ரொம்ப போச்சு. மீதி இருக்க குட்டிங்களை நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்கிருந்து பறந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மீன் குருவியும் வந்தது. அங்க வந்து பார்த்தப்ப லூனா பாட்டியும் அதோட குட்டியும் இறந்து இருந்தாங்க. இத பார்த்துட்டு மீன் குருவியும் அழுக ஆரம்பிச்சது. அட கடவுளே, என்னோட குட்டிய அந்த வேட்டைக்கார கழுகு கொன்னு சாப்பிட்டுடுச்சு. என்னோட குட்டிங்களை பார்த்துக்கிட்ட லூனா பாட்டியையும் கொன்னுடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? என்னோட குட்டிங்களை நீங்க தான் காப்பாத்தணும் கடவுளே. மறுநாளும் ஆனது. அந்த வேட்டைக்கார கழுகும் மீன் குருவி வீட்டுக்கு வந்தது. குட்டிங்களை தாக்க ஆரம்பிச்சது. குட்டிங்களும் பயந்துகிட்டு அம்மா கிட்ட போனாங்க. ஏ வேட்டைக்கார கழுகு, என்னோட குட்டிங்களை ஒன்னும் பண்ணிடாத, என்னோட குட்டிங்கெல்லாம் பாவம், விட்டுடு ப்ளீஸ், விட்டுடு அவங்கள. நீ கவலைப்படாத குருவியே, நான் உன்னோட குட்டிங்களை சாப்பிட்ட அப்புறம் உன்னோட குட்டிங்க என்னோட வயிற்றுல நல்லா ஜாலியா இருப்பாங்க. நான் இப்போ உடனே உன்னோட குட்டிங்களை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் மீனு குருவியை தாக்கிக்கிட்டே இருந்தது. அதே சமயம் அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் வந்தது. நேத்து நைட்டு தான் டூட்டு காக்கா வீட்டுக்கு திரும்ப வந்தது. மீனு குருவி வீட்டுல சத்தம் கேட்கறத பார்த்துட்டு டூட்டு காக்காவும் வந்தது. மில்லி கழுகு கூட சண்டை போட்டது. மில்லி கழுகும் டூட்டு காக்காவை பலமா தாக்கிச்சு. ஹே முட்டாள் காக்கா, நீ யாருக்கிட்ட மோதுறன்னு தெரியுமா? உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா என்ன? நான் நினைச்சா உன்னை ஒரே அடியா கொன்னு போட்டுட முடியும். உன்னால எனக்கு சாப்பிட்ற மைண்டே போயிடுச்சு. நான் இன்னைக்கு போறேன், ஆனா நாளைக்கு கண்டிப்பா வருவேன். அப்ப மட்டும் நீ இங்க இருந்த அப்புறம் நான் உன்னை இன்னைக்கு மாதிரி சும்மா விட்டுட்டு போக மாட்டேன், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்க இருந்து பறந்து போனது. பாவம் அவங்க எல்லாருமே பயந்து போய் இருந்தாங்க. மீனு குருவி அழுதுகிட்டே இருந்தது.
மீனுக்குருவி, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது. நீ கவலைப்படாத மீனு, நான் வந்துட்டேன்ல.
டூட்டு அண்ணா, அந்த வேட்டைக்கார கழுகு என்னோட குட்டியையும் அப்புறம் லூனா பாட்டியையும் கொன்னுடுச்சு. என்னால அந்த கழுகை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியல.
மீனு, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு ராஜாளி இருக்க இடத்துக்கு போனாங்க.
அட ராஜாளி அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம காட்டுல ஒரு வேட்டைக்கார கழுகு ஒன்று வந்திருக்கு. அது என்ன சொல்லுச்சு தெரியுமா? உங்களோட குட்டியை எல்லாம் சாப்பிட போதாம். நாளைக்கு மீனுக்குருவியோட குட்டியை சாப்பிட போகுது. எங்களால அதை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியல.
என்னது, என்னோட குட்டிய சாப்பிடுற அளவுக்கு அந்த கழுகுக்கு தைரியம் இருக்கா என்ன? என்னோட குட்டிங்களை சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் அதை கொன்னுடுவேன்.
ஆ ராஜாளி அக்கா, அந்த கழுகு நாளைக்கு மீனுக்குருவியோட குட்டிகளை சாப்பிட வரும். அதுக்கப்புறம் உங்க குட்டிகளை சாப்பிட வரும்னு என்கிட்ட சொல்லுச்சு.
ஓ அப்படியா? அப்ப நான் அந்த மீனுக்குருவி வீட்டுக்கு வரும்போதே அதோட கதைய முடிச்சிடுறேன்.
மறுநாளும் ஆனது. அந்த வேட்டைக்கார கழுகு மீனுக்குருவி வீட்டுக்கு வந்தது. மீனுக்குருவியோட குட்டிங்களை சாப்பிடலான்னு போகும்போது அங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்த ராஜாளி மில்லி கழுக தாக்கி கொன்னு போட்டது.
மீனுக்குருவி, இதுக்கப்புறம் உன்னோட குட்டிங்களும் என்னோட குட்டிங்களும் பாதுகாப்பா இருப்பாங்க.
ராஜாளி அக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ராஜாளியும் அங்கிருந்து பறந்து போனது. மீன் குருவியும் அதோட குட்டிங்களை பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தது. ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு அம்மு ஜானு, பாலகிருஷ்ணன், ஜஷீர், மஞ்சு பெருமாள் கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் பாலசிங்கம், ஹாய் அம்மு ஜானு. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில மீனுக்குருவிக்கு எத்தனை குட்டிங்கன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.